மேற்பார்வையிட சொல்றது ஒரு குற்றச்சாட்டு. ஆனா நீங்களும் பேசும்போது தாவேக்காவினர் இந்த பணிகளை செய்யுங்கன்னு தானே சொல்றீங்க.
இல்ல, இதை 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 கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும்.
இதை எப்படி முரணா?
ஆனால் இதை இந்த ப்ராசஸ்ல நடக்கிற தவறுகளை நம்ம கண்டிப்பாக சொல்லியிருக்கோம். நேற்று எங்களுடைய தலைவருடைய வீடியோல இதை தெளிவாக சொல்லியிருக்கார். இது கண்டிப்பாக, ஏன்னா ஒரு பத்து லட்சம் போலி வாக்காளர்கள் நீங்க சரி சரி எப்படி நீங்க வந்து கேஸ் கனெக்ஷன்ல பல லட்சம் போலி கேஸ் கனெக்ஷன் இருக்குன்னு எப்படி சரி பண்ணீங்க? ஆதார் கார்டு இருந்துச்சு சரி பண்ணீங்கல்ல. பல லட்சம் பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சு, அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்க சரி பண்ணணும். போலி பேங்க் அக்கௌண்ட்டை சரி பண்ணி எப்படி சரி பண்ணீங்க? இதே மாதிரியா எல்லாருக்கும் கேஸ் கனெக்ஷன் நாங்கள் கேன்சல் பண்ணிடுறோம், கேன்சல் பண்ணிட்டு புதுசாக நீங்க வந்து இன்னைக்கு இருந்து புதுசாக ஃபார்ம் கொடுக்கணும்னா சொன்னீங்க. இதுல மட்டும் ஏன் இவ்வளவு லெத்தாஜிக்கு? இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? இதுல நீங்க பல விஷயம் அப்படி ரேஷன் கார்டு என்ன பண்ணீங்க? போலி ரேஷன் கார்டுகளை மாத்துறதுக்கு டிஜிட்டலைஸ் பண்ணி அதை ஆதார் கார்டு இருந்துச்சு, அதுல இருந்து நிறைய விஷயங்களுக்கு நிறைய இணைச்சிங்க. அது மாதிரி தானே நிறைய போலி அக்கௌண்ட் நீங்க சரி பண்ணிருக்கீங்க. இதுல மட்டும் நீங்க எல்லாரையும் தூக்கி விட்டு முதல்ல இருந்து கொடுக்கணும்னா அதுக்கான டைம் இல்லையே. நீங்க இந்த பணிகளை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருந்தீங்க, போன வருஷம் இதே டைம்ல செஞ்சாங்க. அப்ப இதே மாதிரி செஞ்சீங்கன்னா பரவாயில்ல. இன்னைக்கு டைம் இல்லையே, ஒரு மாசத்துக்குள்ள எப்படி கொடுக்க முடியும்? இப்போ ஆசிரியர்களை பயன்படுத்துறீங்க, அவர்கள் பாவம் இல்லையா? அவங்க வந்து இன்னைக்கு ஒரு மாசத்துக்குள்ள டென்த்து டுவெல்த்து எல்லாம் பொது தேர்வுகள் இருக்கு, அவங்க இப்போ பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களா? அதுவும் அரசு பள்ளிகளுக்கு மட்டும் ஏன் இந்த இது? அரசு பள்ளி ஆசிரியர்களை பாவம், பிள்ளைகளும் படிக்க முடியாது, ஆசிரியர்களும் வேலை பார்க்க முடியாது, இருபத்தி நாலு மணி இந்த வேலையை பார்த்துட்டு அப்புறம் என்னைக்கு போய் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க? இது வந்து பெரும்பாலும் எல்லாரையும் வாட்டி வதக்கக்கூடிய விஷயம். இதுல எந்த அளவுக்கு குவாலிட்டியா நீங்க வந்து எடுக்க முடியுமா? இல்லை. இதை குறுக்கு வழியில் திமுகவினர் பயன்படுத்திக்கிறாங்க எங்களுடைய குற்றச்சாட்டு.
ராகுல் சார், ராகுல் காந்தியோட Vijay பேசிட்டு வர்றதா, கூட்டணி தொடர்பா பேசிட்டு வர்றதா சொல்றாங்க.
சார், இப்ப பீகார்
நிறைய ரூமர்களுக்கு நிறைய இதுக்கு பதில் சொல்ல முடியாது.
அது
அந்த மாதிரி எதனா அறிவிப்புகள் இருந்தால் கண்டிப்பாக பொதுவில் பொது வழியில் கண்டிப்பாக அறிவிப்புகள் இருக்கும். ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ரூமர்களுக்கு பதில் சொல்ல வேணாம்.
மதுரை எம்பி சூர்யா கூட சந்திச்சதா சில சமூக வலைதளங்களை பதிவு பண்ணியிருந்தாங்க.
இல்லை இல்லை, இது எல்லாமே ரூமர் தான். நிறைய நீங்கள் ஒரு மாசமா ரெண்டு மாசமா நிறைய இந்த மாதிரி பேச்சுக்கள் நிறைய அங்கே பேசிட்டாங்க, இங்கே பேசிட்டாங்க, Delhi யிலேருந்து பேசிட்டாங்க, அந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை. இது ஏற்கனவே சொல்லிவிட்டோம்.
இல்ல தலைவர் இதுவரை கூட்டணி பத்தி பேசலையா சார்?
இல்லை, இதுக்கான ஏதாவது அறிவிப்புகள் பொதுவில் கொடுக்கணுமா இருந்தால் பொது வழியில் கண்டிப்பாக கொடுப்போம். அது மற்றபடி இந்த நிறைய ரூமர்களுக்கெல்லாம் நம்ம எடுத்து பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்ம எங்களுடைய தலைவருடைய ஒரே குறிக்கோள் மக்கள்கிட்ட, எங்களுக்கு பெரும்பாலும் மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது, மக்களை சந்திக்க வேண்டிய பணிகள் நிறைய இருக்குது, அதில் முன்னெடுப்பில் இருக்கும். கண்டிப்பாக அடுத்தடுத்த கட்டத்தில் எங்களுடைய கட்சி முன்னெடுப்பு.
இப்ப தவெகவை காப்பாத்திக்கணும்னா நீங்க அதிமுகவோட வந்துருங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க. உங்களை இன்னொரு பவன் கல்யாண் ஆக்குறோம்லாம் பேசுறாங்க. இங்க இருக்கிற அமைச்சர் முன்னாள் அமைச்சர்களுமே அப்படிலாம் பேசுறாங்க.
யார் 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 பேசுகிறாங்களோ அவங்க வந்து அவங்களுடைய அவங்களுடைய நோக்கம் என்னன்னு மறந்துட்டு பேசுகிறாங்கன்னு அர்த்தம். அப்படி பேசுகிறவங்க வந்து ஒன்று திமுகவோட அன்கோல இருக்காங்களா? ஏன்னா அவங்களுடைய பிரதான எதிரி திமுக, பிரதான எதிரி திமுக. திமுகவை பேசுவதை விடுத்துட்டு அவர்கள் வந்து என்று த தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசுகிறார்களோ, நாங்கள் எங்களுடைய எங்களுடைய எதிரி யாருன்னு சொல்லிட்டோம், எங்களுடைய கொள்கை எதிரி யாருன்னு சொல்லிட்டோம், எங்களுடைய அரசியல் எதிரி யாருன்னு சொல்லிட்டோம். அவர்களை பற்றி மட்டும்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆட்சியில் இல்லாதவர்கள் பற்றி நாங்கள் பேசுவதில்லை. யார் யார் அப்படி பேசுகிறாங்களோ அவர்கள் வந்து மறைமுகமாக திமுகவுக்கு உதவி செய்கிறாங்கன்னு அர்த்தம். அவர்கள்லாம் திமுக.
சார் அவங்க சார் அவங்க சார் அவங்க சார் அவங்க வரவேற்க தானே செய்றாங்க, உங்களை கூட்டணிக்கு தானே கூப்பிடுறாங்க, தவறா ஒன்றும் பேசலையே உங்களை.
தேர்தல் நெருங்கும் போது அவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை இல்லை, யார் கூட்டணிக்கு யார் வேண்டாலும் கூப்பிடலாம் கூப்பிடலாம்.
கூட்டணிக்கு வாங்க தானே சொல்றாங்க.
ஆனால் மற்ற தேவையில்லாத வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக நாங்கள் என்றும் யாரை பற்றியும் தவறாக எந்த கட்சியை பற்றியும் பேசியதில்லை. எங்களுக்கு எங்களுடைய கொள்கை எதிரியோ அரசியல் தவிர்த்து வேறு யாரை பற்றியும் பேசியதில்லை. அவர்கள் தவறாக பேசுகிறாருன்னு சொன்னீங்க, அதுக்காக நான் சொல்றேன், நாங்கள் யாரை பற்றியும் பேசவில்லை. அவர்கள் தவறாக பேசுகிறார் என்றால் அது அவர்களுடைய கொள்கையில் மாற்றம்
மெயின்
திமுக
இருக்கணும்.
சார், நீங்க மெயினா நீங்க வந்து பாஜக திமுக மட்டும்தான் சொல்றீங்க.
எதிர்ப்புன்ற ஒன்றை மட்டும் வச்சு பண்ணிடலாமா சார்?
ஆனா அதிமுகக்கு இடம் இல்லைன்னு இன்னும் அதிகாரப்பூர்வமா யாரும் சொல்லாம இருக்கீங்க.
இல்ல இல்ல அதிமுக இன்று ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சி. இன்னைக்கு அரசியல் அற அற இல்ல இல்ல ஆட்சியில் இல்லாத கட்சி.
சார், இருந்தாலும் பலம் வாய்ந்த எதிர்கட்சி தான் அவங்க அப்படின்லாம் சொல்லிட்டாங்க.
அவர்களை சொல்லி நாங்கள் பேசி நாங்கள் தேவையில்லாமல் மக்களை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இன்று எங்களுடைய பிரதான தமிழக மக்களுக்கு முக்கிய விரோதியாக இருக்கிற திமுக தான் எங்களுடைய பிரதான அரசியல் எதிரி. கொள்கை எதிரியாக இங்கே பாரதிய ஜனதா கட்சியை எங்களுடைய தலைவர் அவர்கள் அறிவிச்சிருக்கார். இவங்க ரெண்டு பேரை பற்றி நாங்கள் பேச முடியும். ஆட்சியில் அரசியலில் இன்னைக்கு ஆட்சியில் இல்லாதவர்களை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளவுதான்.
சார், பீகார்ல தேசிய ஜனநாயக கூட்டணி பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்
நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார் உங்களுக்கு?
அதுதான் தெளிவாக சொல்லிட்டோம். எங்களுடைய நிலையில, எங்களுடைய கூட்டணி நிலையில போன மாசத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாட்டோ அதுல எந்த மாற்றமும் இல்லை. எங்களுடைய கொள்கை எதிரியாக பாரதிய ஜனதா கட்சியை சொல்லிவிட்டோம். அந்த கட்சியோடு இருக்கும் எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி இருக்க ஒரு சதவீதம் இல்லை. அதற்கான ஒரு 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 பாயிண்ட் புள்ளி சதவீதம் கூட வாய்ப்பு இல்லைன்றது தெளிவாக சொல்லிட்டோம்.
சார் இல்ல சார் சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இதன் மூலமா நம்ம உறுதியா சொல்ல முடியுமா சார்?
நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லிட்டோம், எங்களுடைய நிலைப்பாட்டில் எங்களுடைய தலைவர் தான் முதல்வர் வேட்பாளர், எங்களுடைய வெற்றி தலைவர் அண்ணன் Vijay அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர். எங்களுடைய கட்சியின் தலைமையை ஏற்று யார் வருகிறார்களோ அது எங்களுக்கு கொள்கையில் எந்த முரண்பாடு இல்லைன்னா கண்டிப்பாக இருப்போம். இதில் எந்த எந்த மாற்றமும் இல்லைன்றதான் நாங்கள் முன்னாடி இருந்த கொள்கை எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.